ஒரு சூப்பரான கதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆசைகளை நிறைவேற்றி வரங்களை அள்ளித்தரும் கூண்டு பறவை. ஒரே ஊரில் அந்த ரெண்டு குழந்தைகளும் வாழ்ந்து வந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை பயணம் வெவ்வேறாக அமைகிறது. ஒரு பக்கம் சரண், பத்து வயது, குடிசை பகுதியில் தன் தாயுடன் வாழும் ஏழை குழந்தை. வறுமை இருந்தாலும் அவன் முகத்தில் ஒரு புன்னகை. அவன் ஒரே ஆசை, தன் அம்மாவை பசியில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அன்பாகவும் வைத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆசை. மற்றொரு பக்கம் பிரியங்கா, பெரிய பங்களா, ஆடம்பரம், நிறைய பொம்மைகள், ஆனால் இதயம் முழுக்க வறுமை. அவள் ஆசை, அம்மா அப்பா ஒரு நாளாவது நம்மளுடன் அன்பாகவும் பாசமாகவும் இருக்க வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. அப்பொழுதுதான் அதிசய பறவையுடன் சந்திக்கிறான் நம்மளுடைய சரண். ஒரு நாள் காட்டுப்பகுதிக்கு ஓடிக்கொண்டிருந்த போது அவன் கண்களில் ஒரு அதிசய பறவை ஒரு பழைய இரும்பு கூண்டில் அடைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறான். இது எப்படியாவது நம்ம திறந்து விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவன் அந்த கூண்டை எப்படியாவது வந்து திறந்துடணும் ரொம்பவே முயற்சி பண்ணுறான். ஆனால் இறுதியில் என்ன பண்ணுறான்னா திறந்து விடுகிறான். அந்த பறவைக்கு ஒரே சந்தோஷம். ஒன்றும் அந்த அந்த சந்தோஷம் வந்து அளவு கடந்ததாக ஒரு சந்தோஷம்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த பறவையை அந்த நன்றியை சொல்லும் விதமாக, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன வரங்கள் வேண்டும் என்று கேள், மூன்று வரங்களை உனக்கு அள்ளி தருகிறேன் என்று சொல்லுது அந்த பறவை. அதற்கு அவன் உடனே சரண் என்ன சொல்கிறானா, என்னுடைய அம்மாவை பசியை போக்க ஒரு ஒரு கோடை நிறைய உணவு வேண்டும் என்று சொல்கிறான். அந்த பறவையும் அடுத்த நொடியே அவனது குடிசை வாசலில் உணவு நிறைந்த கூடை வந்து நிரம்புகிறது. அடுத்தது பேராசையின் பிடியில். அந்த நேரம் பிரியங்கா அங்கிலிருந்து குதிரையில் சென்று கொண்டிருந்தாள். சரண் வீட்டின் முன் கிடந்த உணவை பார்த்து இது எப்படி என்று ஆச்சரியப்படுகிறாள். இந்த உணவு எப்படி வந்தது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பறவையை பற்றி சரண் வந்து பிரியங்கா கிட்ட சொல்கிறான். அவளது கண்களில் பேராசை வந்து மிளிர்ந்தது. அவள் அடுத்த நொடியில் பறவையை தேடி சென்று ஓ அந்த பறவையை மறுபடியும் கூண்டில், தங்க கூண்டில் வந்து அடைக்கிறாள். அதுக்கப்புறம் அந்த பிரியங்கா முதல் ஆசையை அந்த பறவை கிட்ட இருந்து சொல்கிறாள், உலகில் உள்ள எல்லா ஆடைகளும் நகைகளும் எனக்கு வேண்டும். அதே போல் வந்து ஆடம்பர பொருட்கள் குவிந்து கொண்டு வந்தது. ஆனால் அவள் இன்னும் தனியாகத்தான் இருக்கிறாள். மூன்றாவது ஆசையின் திருப்பம். சரண் இரண்டாவது ஆசையை எங்கள் குடிசைக்கு மின்சாரம் வேண்டும் என்று கேட்கிறான்.
என் அம்மா நிம்மதியாக உறங்கட்டும் என்று சொல்கிறான். அடுத்த நொடி அந்த பறவை குடிசை முழுக்க வெளிச்சம் நடக்கின்றது. பிரியங்காவின் இரண்டாவது ஆசை தன் பங்களாவை தங்கத்தால் ஜொலிக்க வேண்டும். அவளது வீடு தங்கமாக மாறியது. ஆனால் அவளது இதயம் மட்டும் இருண்டாகவே இருந்தது. சரண் மூன்றாவது ஆசையை கேட்டது அந்த பறவை. நான் என் அம்மாவுடன் தினமும் சிரித்து வாழ வாழ்ந்தால் போதும், எனக்கு வேற ஆசை வேண்டாம் என்று. நீ போ பறவை என்று சரண் சொல்கிறான். அவன் தனது கடைசி ஆசையை தியாகம் செய்தான். ஆனால் பிரியங்கா நான் உலகிலே செல்வங்களின் ராணி ஆகணும் என்று சொல்கிறாள். அதே போல் பறவையும் சோகமாக அது உன் ஆசை நிறைவேறட்டும் என்று சொல்கின்றது பறவை. தங்கம், நகை, செல்வம் எல்லாம் இருந்தது. ஆனால் பிரியங்கா மட்டும் அந்த தனியாக அழுது கொண்டிருந்தாள். அம்மா அப்பா சந்தோஷமாக நம்மளுடன் மகிழ்ச்சியாக இல்லை. அதே நேரத்தில் சரண் தனது அம்மாவுடன் குடிசையின் முன் உட்கார்ந்து சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தான். அவனிடம் ஆடம்பரம் இல்லை, ஆனால் அன்பு இருந்தது, அமைதி இருந்தது, சந்தோஷமாக இருந்தான். பறவை பிரியங்காவை நோக்கி செல்வம் சந்தோஷம் தராது, அன்பு இருக்கட்டும் இடத்தில் தன் உண்மையான மகிழ்ச்சியாய் வாழ்கிறார். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகிறது? ரெண்டு குழந்தைகளும் வரம் கேட்கிறாங்க. ரெண்டு குழந்தைகளும் வெவ்வேறு விதமாக கேட்கிறாங்க. இதில் வந்து லாஸ்ட்டை வந்து நம்ம சரணே ஜெயிக்கிறான். அன்பு தான் நம்மளுக்கு வந்து சந்தோஷத்தை தருகிறது, பணமும் நகையும் வந்து சந்தோஷம் வந்து தருவது இல்லை அப்படிங்கிறத. பிரியங்கா வரம் கேட்டது தப்பு இல்லை, அவள் கேட்ட முறை தான் தப்பு. ஆல்ரெடி அவள் வந்து வசதியாக இருந்தாள். ஆனால் அம்மா அப்பா அவளுடன் சந்தோஷமாக இருந்தது கிடையாது. அந்த வரத்தை கேட்டிருந்தால் இந்த கதையில் வந்து அவளும் வின் பண்ணியிருப்பா. அளவுக்கு மீறிய ஆசை சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியும் பறித்து செல்லும். உண்மையான செல்வம் அன்பும் உறவுகளுமே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக வந்து நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கதையுடன் சந்திக்கலாம். உங்கள் விடைபெறுவது சம்பா. Thanks for the வாட்சிங்.